ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற மாதிரி மீன் வறுவல் வீட்லேயே எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி மீன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதோட கரம் மசாலா ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் பத்தாதோ அப்படின்றதுனால கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்போது ரெண்டு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர்னால் ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சால்ட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மீன், இதில் பெரட்டி எடுத்து தனியாக வச்சுருங்க. இதே போல் எல்லாத்தையுமே பெரட்டி எடுத்து வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே நம்ம வந்து மசாலா போட்டு வச்சுருந்த அந்த மீனை இந்த ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நிறைய ஆயில் ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். அவ்வளவுதாங்க, சூப்பரான மீன் வறுவல் ரெடி.